Hi guys, வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் சொல்றதுக்கு முன்னாடி, இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா ஃபாரஸ்ட் எஸ்ஐ பிசிக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது, கிளாஸ் ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. ஸோ ஆஃப்லைன் கிளாஸ் மட்டும் மற்றும் ஆன்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஸோ உங்களுடைய அரசாங்க அதிகாரி என்ற கனவை வந்து நிறைவாக்க ஸோ மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ண eight one triple two triple nine seven one so இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷனை ரெஜிஸ்டர் பண்ணீங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ ஜிடிக்கான டெஸ்ட் பேட்ச் அவைலபிளாக இருக்குது, ஃபாரஸ்ட்டுக்கான டெஸ்ட் பேட்ச் அவைலபிளாக இருக்குது, எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்ச் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆன்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது, ஆஃப்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட் ஆகுதோ ஏதோ ஒரு ஜாயின் பண்ணி என்ன பண்ணுங்க, ஸோ உங்களுடைய கனவை நினைவாக்கி கொள்ளுங்க. சரியா? ஸோ இன்னைக்கு என்னுடைய நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது எஸ்எஸ்சி ஜிடிக்கான ஸோ ஃப்ரீ கிளாஸ் வந்து பார்த்தோன்னா பார்த்துக்கிட்டு இருந்தோம் ஆல்ரெடி. இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணியிருந்தோம். அந்த டெஸ்ட் பேட்சில் இருக்கிற ஸோ கொஸ்டின் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி இருபது கொஸ்டின் பார்த்தாச்சு நம்ம. ஸோ இப்போ இருபத்தோரா கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்க்கல அப்படின்னு சொன்னாக்கா பிளேலிஸ்ட்ல எஸ்எஸ்ஜிடின்னு சொல்லிட்டு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருப்போம். அதில் போய் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ஃபர்ஸ்ட் போட்ட டெஸ்ட்டை நீங்கள் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரியா? ஸோ வாங்க கொஸ்டின்குள்ளே போகலாம். கொஸ்டின் இருபத்தொன்னு, சங்கேத மொழியில் கோயம்புத்தூர் என்பது டிபி என்று குறிப்பிடப்பட்டால் இண்டூர் என்பது எவ்வாறு குறிப்பிடும், இண்டூர் என்பது எவ்வாறு குறிப்பிடப்படும் கேட்குறாங்க. ஸோ என்ன பண்ணீங்க, ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கோ. இந்த மாதிரி C O I M B A T O R E Coimbatore அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. இது என்ன பண்ணிக்க போற, C D P J N C B U P S F அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இது என்ன கண்டுபிடிச்சிக்கோ, சி என்னது, அடுத்த லெட்டர் டி, அப்போ பிளஸ் ஒன்னு O P I J M N B C A B T U O P R S E F எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பிளஸ் ஒன்னு பிளஸ் ஒன்னு போயிடுறாங்க. அப்போ இண்டூர் அப்படின்னு கொடுத்துறாங்க. இண்டூர் என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். ஐக்கு அடுத்த letter J N O D E O P R S E F இந்த மாதிரி பார்க்கலாம். அப்படி இல்லைனாக்கா இந்த இடத்துல லாஸ்ட் ஓஆர்இ, இங்கேயும் ஓஆர்இ. ஸோ கடைசியா மூணு லெட்டர் இங்க என்ன கொடுத்துறாங்க? பிஎஸ்எஃப்னு கொடுத்துறாங்க. இங்க பாரு இது கிடையாது, இங்க பாரு இது கிடையாது, இங்க பாரு கிடையாது. அப்ப ஆப்ஷன் பி முடிஞ்சு போச்சு. ஆன்சர் ஆன்சரு முடிஞ்சு போச்சு. நீ ரெண்டு ஆங்கிள் யோசிக்கலாம், நீ யோசித்து போட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா நமக்கு ஸ்மார்ட்டா கொஸ்டின்ல இருந்து ஆன்சர் பண்ணி போட்டாலும் சரி, ஆன்சர் பர்ஃபெக்டா கிடைக்கும். ஜோ இ ஜோ சாரி ஜேஓஇ பிஎஸ்எஃப் என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போடலாம். ஒரு குறிப்பிட்ட சங்கேத மொழியில் அலைவு என்பது டபிள்யூ எஃப் ஹெச் பி எம் என்றும் குறியிடப்பட்டால் வேல்யூ எவ்வாறு குறியிடப்பட்டிருக்கும், வேல்யூ எவ்வாறு குறியிடப்பட்டிருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? ஸோ ஓகே, ஸோ இது லாஜிக்கை பார்க்கலாம். ஸோ என்ன லாஜிக்னு பார்த்தோன்னா ஏ அப்படின்னு எடுத்து பார்த்தோன்னாக்கா எங்கே போகுதுன்னு பார்த்தோன்னாக்கா, ஸோ இங்கிருந்து ஏ ஃபர்ஸ்ட் லெட்டர் எடுத்துறேன். இது எங்கே போகுதுனாக்கா இந்த பக்கம் இருந்து செகண்ட் லெட்டர் ஏக்கு அப்புறம் பி பிளஸ் ஒன் அப்படின்னு போயிருங்க. சரி, நெக்ஸ்ட் பார்த்தோன்னா எல் அப்படின்னு கொடுக்கும்போது எம், எல்லுக்கு அடுத்த லெட்டரு எம் அப்படின்னு போய்க்கிறாங்க. ஸோ I அப்படின்னு சொல்லும்போது இது மட்டும் மைனஸ் ஒன், இது மட்டும் மைனஸ் ஒன் போயிருப்பாங்க. பி அப்படின்னு கொடுக்கும்போது இது டபிள்யூ, இது பிளஸ் ஒன்னு, இக்கு அடுத்த லெட்ரு எஃப், இதுவும் பிளஸ் ஒன்னு. ஸோ மொத்தம் அஞ்சு எழுத்துக்குது மாறி கொடுத்துறாங்க. அதே மாதிரி இங்கே வேல்யூ அப்படின்னு கொடுத்துறாங்க. வேல்யூன்றது அஞ்சு லெட்ரு. ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா, ஸோ ஃபர்ஸ்ட் அந்த ஆங்கிலே போடலாம். இங்க என்ன போயிருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன லெட்டர் போயிருக்காங்க, கடைசி இருந்து செகண்ட் லெட்டர், கடைசி இருந்து செகண்ட் லெட்டர் போயிருக்காங்க. அப்போ இங்க ஆன்சர் நம்ம செக் பண்ணலாம். இங்க நம்ம அதே மாதிரி செக் பண்ணிக்கலாம். ஸோ என்ன வரப்போகுது, விக்கு அடுத்த லெட்டர் என்னவா இருக்கும், விக்கு அடுத்த லெட்டர் சொல்லும் போது டபிள்யூ, விக்கு அடுத்த லெட்டரு டபிள்யூ அப்படின்னு போயிருப்பாங்க. உம் அப்போ டபிள்யூ எங்க இருக்குது, விக்கு அடுத்த லெட்டரு டபிள்யூ, செகண்ட் பார்த்தீங்கன்னா டபிள்யூ, ரெண்டாவது லெட்டர் டபிள்யூ இருக்கணும். அப்போ இது இல்லை, இதுவும் கிடையாது, இங்க இருக்குது, இங்க இருக்குது. சரியா? அப்ப இது ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் ஆன்சர். ஸோ விக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்க டபிள்யூ கிடைக்குது, ஏக்கு அடுத்த லெட்டர் பி, எல்லுக்கு அடுத்த லெட்டர் போகக்கூடாது, முன்னாடியே லெட்டர் போகணும். ஏன்னா இது மைனஸ் ஒன்னு, எல்லுக்கு முன்னாடி லெட்டர் சொல்லும் போது என்ன பண்ணி போற, மைனஸ் ஒன்னா ஜே கே எல், அப்ப கே அப்படின்னு கிடைக்கணும். இங்க எம் வந்தது. So option A V F K W B, V F K W D is right answer. யூக்கு அடுத்த லெட்டர் we, இக்கு அடுத்த லெட்டரு எஃப், யூக்கு அடுத்த லெட்டரு எஃப் அப்படின்னு முடிய போகுது. சரியா? அதை வச்சு என்ன பண்ணலாம், ஆன்சரை பர்ஃபெக்டா கண்டுபிடிக்கலாம். So V F K W B என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் இருபத்தி மூணு, சங்கேத மொழியில் சாலை என்பது பேருந்து என்றும், ஸோ பேருந்து என்பது இதெல்லாம் தேவையில்லை, கடைசியா கொஸ்டின் வரும். ஆஹ் கல்வி கற்கும் இடத்தின் பெயர் என்ன? கல்வி எங்க படிப்போம்? நம்ம போயிட்டு ஒரு ஸ்கூல்ல படிப்போம், இல்லை அகாடமியில் படிப்போம், எது வேணா படிப்போம். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர் வண்டி என்பது அகாடமி என்றும், அகாடமி என்பது வீடு, அகாடமி என்பது வீடு, வீடு என்பது அலுவலகம். ஸோ அப்போ அகாடமியில் தான் கல்வி கற்போம், அகாடமி என்பது வீடுன்னு போயிடுச்சு. அப்போ கல்வி கற்க இடத்தின் பெயர் வீடு. ஸோ ஆப்ஷன் பி வீடு is right answer. வீடு என்பது சரியான விடை. நம்ம கன்ஃபியூஸ் பண்ணோம்னு இருப்பாங்க, பள்ளி கொடுத்துருப்பாங்க. எங்க இந்த கொஸ்டின்ல என்ன என்னவா மாறுதுன்னு தான் கேட்குறாங்க. இதுல என்ன கிடையாது, பள்ளின்ற ஒரு ஆப்ஷனே கிடையாது இதுக்குள்ள. சரியா? கல்வி கற்கும் இடத்தின் பெயர் கொடுக்கும்போது அகாடமிக்கு போய் படிப்போம். ஸோ அகாடமி என்பது வீடுன்னு மாறுது. அப்போ option B is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் இருபத்தி நாலு, ஆர் என்பது ரெண்டு என்றும் டி என்பது நாலு என்றும் எம் என்பது ஐ என்றும் ஜே என்பது மூன்று என்றும் குறிப்பிடப்பட்டால் டபிள்யூ என்பது ஆறு என்றும் குறிப்பிடப்படுமாயின் பின்வரும் எண்களில் எது கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறாங்க. எது சரியா பொருந்துங்கிறாங்க. டி அப்படின்றது நாலு, டின்றது நாலு தானே கொடுத்துக்கிறாங்க. டின்றது நாலு, ஃபர்ஸ்ட் லெட்டர் நாலு, ஃபர்ஸ்ட் லெட்டரு நாலு அப்படின்னு கிடைக்க போகுது. அடுத்து ஜே, ஜே என்பது மூணு, ஜேன்றது மூணு. அப்ப ஃபோர் த்ரீ அப்படின்னு வரும்போது இது ரெண்டு ரிஜெக்ட், இது ரெண்டும் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அடுத்து என்னது டபிள்யூ, டபிள்யூ என்பது ஆறு, அப்ப ஆறு அப்படின்னு ஒருத்தர் அது option A four three six two is right answer. Four three six two என்பது சரியான விடை. சரியா, அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் இருபத்தஞ்சு, பி என்பது ரெண்டு என்றும் கியூ என்பது நாலு என்றும் ஆர் என்பது ஸோ அதே மாதிரி போயிருந்தா இதுக்கு சரியான எண் எதுன்னு கேட்குறாங்க. இப்போ பி அப்படின்றது ஏழு, பின்றது ஏழு ஃபர்ஸ்ட். அடுத்து எஃப், எஃப் எங்க கொடுக்காங்க? எஃப்ன்றது மூணு. அப்போ செவன் த்ரீ அப்படின்னு ஸ்டார்ட் ஆகணும். வேலை முடிஞ்சு செவன் த்ரீ ஸ்டார்ட் ஆகும்போது so option B seven three six two nine is right answer. வேற எந்த கொஸ்டின் கிட்ட போயிடலாம். இருபத்தாறு, ஒன்று என்பது டாலர் என்றும் அஞ்சு என்பது பர்சன்டேஜ் என்றும் ஒன்பது என்பது ஸ்டார் என்றும் குறியிடப்பட்ட அந்த மாதிரி போயிட்டானாக்கா ஸோ இப்போ என்ன பண்ணாக்கா எவ்வாறு குறியிடப்பட வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்களா. ஃபோர் த்ரீ நைன் செவன் நாலுன்றது தான் கொடுத்துருக்காங்க. நாலு என்பது கொஸ்டின் மார்க், நாலு என்பது கொஸ்டின் மார்க் மூணு இடத்துல வருது. அப்போ இது ரிஜெக்ட். அடுத்து மூணு, மூணுன்றது தான் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் கொஸ்டின் மார்க் ப்ளஸ், அப்போ கொஸ்டின் மார்க் ப்ளஸ் இங்கேயும் வருது. ஸோ இங்கேயும் வருது, ரெண்டு இடத்துலையுமே வருது, மூணு இடத்துலையுமே வருது. அடுத்து பார்க்கலாம் அஞ்சு, அஞ்சுன்றது பர்சன்டேஜ், அஞ்சுன்றது பர்சன்டேஜ். இங்க தேர்டு ஸ்டார் வருது, இங்க ஸ்டார் வருது. அப்போ இது ரெண்டு reject. So option A is right answer. Option A என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். இருபத்தி ஏழு, ஒரு குறிப்பிட்ட சங்கேத மொழியில் make and break, make and break என்பது ட ந சே அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. இப்போ பிரேக் the class அப்படின்னு சொல்லும்போது ந ஹ ம அப்படின்னு போய்க்கிறாங்க. கிளாஸ் is beautiful அப்படின்னு சொல்லும்போது ஹே ஜே டே அப்படின்னு போய்க்கிறாங்க. என்று குறியிடப்பட்டால் அண்ட் என்பதன் குறியீடு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? ஸோ இப்போ என்ன கான்செப்ட் பார்க்கலாம். இங்கேயும் பிரேக்குன்னு கொடுத்துக்கிறாங்க, இங்கேயும் பிரேக்குன்னு கொடுத்துக்கிறாங்க. சரியா? அப்போ இங்கே பிரேக் அடிச்சிடுறேன், இங்கேயும் பிரேக்ன்ற வார்த்தை அடிச்சிடுறேன். ஸோ அப்போ இது ரெண்டுலேயும் என்ன காமன் ஆகுதுன்னு பார்க்குறேன். இது ரெண்டுலேயும் என்ன காமன் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது ந அப்படின்ற வார்த்தை மட்டும் காமனாக உள்ளது. அடுத்து பார்க்குறேன் வேற ஏதாவது காமன் ஆகுதான்னு பார்த்தா கிடையாது. வேற ஏதாவது காமன் ஆகுதானே கிடையாது. அடுத்து ஸோ இங்கே வந்துருங்க glass is beautiful, glass is beautiful அப்படின்னு போய்க்கிறாங்க. இங்க கிளாஸ் இன் பியூட்டிஃபுல், இங்க கிளாஸ் கொடுத்துக்கிறாங்க, இங்கேயும் கிளாஸ் கொடுத்துக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணி போற, இதையும் அடிச்சிடுறேன், இதையும் அடிச்சிடுறேன். அப்ப இதுல ரெண்டு இதுலயும் காமனா என்ன இருக்குதுன்னு பாரு, இது ரெண்டுலயும் காமனா என்ன இருக்குதுன்னு பாரு. இங்க என்னது ஹே அப்படின்னு கொடுத்துறாங்க, இங்கேயும் ஹே அப்படின்னு போயிருங்க. ஹேன்றது காமனா கொடுத்துக்கிறாங்க. இப்ப இங்க என்ன கேட்கறானாக்கா அண்டு என்பதன் ரகசிய மொழி என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அண்டு அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா இங்க மேக் அண்டு கொடுத்துக்கிறாங்க. இங்க என்ன கிடையாது, மேக்ன்ற வேற எதுவும் கிடையாது. ஒருவேளை டேவா இருக்கலாம் அல்லது சேவா இருக்கலாம். அப்ப ஆப்ஷன் டி ட ஆர் ச, ட ஆர் ச என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போலாம்.
ஓர் எண்ணின் ஐந்து மடங்கிற்கும் ஒன்பதற்கும் உள்ள வித்தியாசம் எழுபத்தி ஒன்னு. ஓர் எண்ணின் ஐந்து மடங்கிற்கும் ஒன்பதுக்கும் உள்ள வித்தியாசம் எழுபத்தி ஒன்னில் அந்த எண் யாது அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? ஒரு நம்பரோட அஞ்சு மடங்கு ஐந்து மடங்கிற்கும் ஒன்பதுக்கும் உள்ள வித்தியாசம் எழுபத்தி ஒன்னு. ஸோ இது என்ன பண்ணலாம்னாக்கா ஆப்ஷன்ல இருந்து நீங்க போகலாம். ஆப்ஷன்ல இருந்து பெஸ்ட்டாக யோசிக்கலாம். ஏன்னா நாலு தான் கேட்க போறாங்க, நாலு தெரியலன்னு தான் இருக்கலாம். ஒரு நம்பரோட அஞ்சு மடங்கு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த நம்பர் எதுதாங்க, அந்த நம்பரு எதுதான் கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கலாம், அஞ்சு பதினாலு போடலாமா? அஞ்சு பதினாலு போட்டா என்ன கிடைப்பது? அஞ்சு பத்து ஐம்பது, ஐநாங்க இருபது. சரியா? அப்ப எழுபது. அஞ்சு பத்து ஐம்பது, ஐநாங்க இருபது, எழுபது தான் வருது. எழுபது மைனஸ் ஒன்பது போட்டா என்ன கிடைக்கும் நமக்கு? எழுபத்தொன்னு வருமா? வராது. அப்ப வராது. அடுத்து என்னது இது? இது ரிஜெக்ட். இது இந்த ஆப்ஷன் ஏ ரிஜெக்ட். அடுத்து பதினாறு போடலாம். அடுத்து பதினாறு போடுறேன், பதினாறு அஞ்சு எண்பது, எண்பது மைனஸ் ஒன்பது எழுபத்தொன்னு, வேலை முடிஞ்சு. சரியா? அப்ப அஞ்சு பதினாறு எண்பது, எண்பது மைனஸ் ஒன்பது ஈக்குவல் டு எழுபத்தி ஒன்னு. ஸோ ஆப்ஷன் சி பதினாறு என்பது சரியான விடை. Sixteen is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் இருபத்தொன்பது, முதல் பத்து பகா எண்களின் சராசரி என்ன? முதல் பத்து பகா எண்களின் சராசரி அப்படின்னு கேட்கிறாங்க. சரியா? கொஸ்டின் நல்லா பார்க்கணும். முதல் பத்து பகா எண். ஃபர்ஸ்ட் பகா எண்ணா என்ன, பகை எண்ணா என்ன அப்படின்னு தெரியணும். பகா எண் என்பது ஒன்னாலேயும் தன்னாலேயும் வகுக்கக்கூடிய எண்கள் தான் பகா எண்கள். சரியா? மிகச்சிறிய பகா எண் கொடுக்கும்போது ரெண்டு, ரெண்டு ஒரு பகா எண். ஸோ அப்போ என்ன பண்ணிக்கலாம், two plus three plus five plus seven plus eleven plus thirteen plus seventeen plus nineteen. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு வருது. நெக்ஸ்ட் என்ன வரப்போகுது? இருபத்தி மூணு வரும். அடுத்து இருபத்தி ஒன்பது வரும். சரியா? ம் ஓகே, எண்பத்தி இருபத்தொன்பது கரெக்டாக தான். ஸோ இப்போ எல்லாத்தையும் கூட்டிக்கலாமா? எல்லாத்தையும் கூட்டிக்கலாமா? ரெண்டு மூணு அஞ்சு பத்து பதினேழு இருபத்தேழு இருபத்தி எட்டு முப்பத்தெட்டு நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தெட்டு அறுபத்தெட்டு அறுபத்தெட்டு ஒரு ஒன்பது எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு எண்பது நூறு நூற்றி இருபத்தொம்போது நூற்றி இருபத்தி ஒம்பது. சராசரி கேட்கறதால மொத்தம் பத்து நம்பர். அப்புறம் கீழே ஜீரோ இருந்தா மேலே ஒரு சாயந்தரம் புள்ளி வச்சுக்கோ. அப்போ ஆன்சர் என்ன வரப்போகுது? Twelve point nine. Option B is right answer. Option B என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். ஓகே, கொஸ்டின் நம்பர் முப்பது. இருபது முதல் முப்பது வரையிலான பகா எண்களின் கூடுதலில் பதிமூன்றின், சரியா? இது வந்து பதிமூன்று, பதிமூன்றில், சரியா? பதிமூன்றில் ஒரு பங்கு எதன் வர்க்கம் அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் இருபது டு முப்பது வரையும் எடுத்துக்கலாம். இருபதுல இருந்து முப்பது வரையும் கவுண்ட் பண்ணா என்ன பார்க்கணும்னாக்கா பகா எண்கள் கூடுதல் கேட்குறாங்க. ரெண்டே ரெண்டு பகா எண் தான் இருக்கும். ஒன்று இருபத்தி மூணு, இன்னொன்று இருபத்தி ஒன்பது. சரியா? அப்ப கூடுதல் அப்படின்னு கேட்கும்போது ரெண்டையும் கூட்டிங்கன்னா எவ்வளவு கிடைக்கும்? ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். ஐம்பத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். அந்த ஐம்பத்தி ரெண்டு அப்படியே வச்சுக்கலாம், ஐம்பத்தி ரெண்டை வச்சுக்கலாம். கூடுதலில் பதிமூன்றில் ஒரு பங்கு எவ்வளவு அப்படின்னு கேட்கிறாங்க. பதிமூணுல ஒரு பங்கு எவ்வளவு, பதிமூணுல ஒரு பங்கு எவ்வளவு, இதுதான் கொஸ்டின். இதுதான் கொஸ்டின் கேட்கிறாங்க. ஒரு பங்கு எதன் வர்க்கம் அப்படின்னு கேட்கிறாங்க. சரியா? அப்ப என்ன வர பாத்தீங்க, ஒரு பதிமூணு பதிமூணு நாலு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு. அப்ப என்ன வரும்னு பாத்தீங்கன்னாக்கா நாலு அப்படின்னு கிடைக்கும். ஆனா நாலு ஆன்சர் கிடையாது. ஏன்னா எதன் வர்க்கம் கேட்கறாங்க. நாலு என்பது டூ ஸ்கொயர் தான் நாலு. அப்ப எதோட வர்க்கம்னா ரெண்டோட வர்க்கம். So option B two is right answer. Option B ரெண்டு என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒன்னு. ஓகே, கொஸ்டின் நல்லா பாருங்க. வகுத்தியானது ஈவை போல நாலு மடங்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறேன், வகுத்தி அப்படின்னு எழுதிக்கிறேன். வகுத்தி என்பது ஈவை போல நாலு மடங்கு, ஈவு என்ட்டு நாலு மடங்கு. சரியா? இதான் கொடுத்துறாங்க. ஈவென்ட்டு நாலு மடங்குன்னு போய்க்கிறாங்க. அதன் மீதியை போல மூணு மடங்கு. சரி, அதே மாதிரி இந்த வகுத்தி அப்படின்றது எதை போல மூணு மடங்குன்னா மீதியை போல, மீதி இன்ட்டு மூணு மடங்கு அப்படின்னு போயிருப்பாங்களா? சரியா? இப்ப என்ன பண்ணலாம்னாக்கா மீதி பதினாறு கொடுத்துட்டாங்க. அப்ப பதினாறு இன்ட்டு மூணு, பதினாறு மூணு எவ்வளோ? நாற்பத்தி எட்டு. இந்த வகுத்தின்றது அப்ப நாற்பத்தி எட்டா இருக்குமா? வகுத்தின்றது நாற்பத்தி எட்டா இருக்குமா? ஸோ அப்ப என்ன பண்ணிக்கலாம், நாற்பத்தி எட்டு அப்படின்னு நீங்க எழுதிக்கலாம். வகுத்தி ஈக்குவல் நாற்பத்தி எட்டு. நாற்பத்தி எட்டு ஈக்குவல் டு என்ன இப்ப ஈவு இன்ட்டு நாலு மடங்கா, ஈவு இன்ட்டு நாலு மடங்குன்னு கிடைக்குமா? ஒரு நாள் நாலு, பன்னெண்டு நாள் நாற்பத்தி எட்டு. அப்போ ஈவு எவ்வளோ? பன்னெண்டுன்னு கிடைக்குது. சரியா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வகுத்தி அப்படின்றது நாற்பத்தி எட்டு, அந்த ஈவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு, ஈவுன்றது பன்னெண்டு, மீதின்றது பதினாறு. எல்லாத்தையும் சப்ஸ்டிட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் இப்போ சப்ஸ்டிட் பண்ணிக்கலாமா? சப்ஸ்டிட் பண்ணால் ஆன்சர் முடிஞ்சு. சப்ஸ்டிட் பண்ணால் ஆன்சர் முடிஞ்சு. நாற்பத்தி எட்டு இன்ட்டு பன்னெண்டு ப்ளஸ் பதினாறு ப்ளஸ்ஸு பதினாறு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா மீதி பதினாறு இருக்குது இல்லை. இப்போ ரெண்டு பேருன்னு எவ்வளோ கிடைக்கும்? லாஸ்ட்டாக கூட்டிக்கலாம் இதை. ரெண்டு எட்டு பதினாறுக்கு ஆறு, ரெண்டு எட்டு பதினாறுக்கு ஆறு, மீதி ஒன்று, ரெண்டு நாள் எட்டு, எட்டு ஒன்று ஒம்பது, ஓர் எட்டு எட்டு, ஒரு நாள் நாலு. சரியா? இப்போ கூட்டிக்கலாமா? ஆறு ஒம்பது எட்டும் பதினாலுக்கு ஒம்பது எட்டும் பதினேழுக்கு ஏழு, மீதி ஒன்று அஞ்சு, ஐநூற்றி எழுபத்தாறு ப்ளஸ் பதினாறு. ஏன்னா இந்த பதினாறு கூட்டணும்ல, ரெண்டு ஏழு ஒன்று எட்டு, எட்டு ஒன்று ஒம்பது அஞ்சு, அப்போ ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ ஆப்ஷன் சி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு என்பது சரியான விடை. சரியா? அடுத்த கொஸ்டின் போகலாம்.
கொஸ்டின் முப்பத்தி ரெண்டு, இரு எண்களின் கூடுதல் முப்பது, அவற்றின் வித்தியாசம் பன்னெண்டு இல்லை, அந்த எண்கள் யாவை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ரெண்டு நம்பர் கூட்டினா X plus Y equal to thirty, X minus Y equal to twelve அப்படின்னு கொடுத்துட்டாங்க. எனில் அந்த எண்கள் யாவை அப்படின்னு போவாங்க. இது ஃபார்முலால போகலாம், அப்படின்னா ஆப்ஷன் வச்சும் போகலாம். சரி, ரெண்டு நம்பர் கூட்டினா முப்பது, ரெண்டையும் கூட்டினா முப்பது வருதா? ஓகே, மைனஸ் பண்ணா வருது பன்னெண்டு வரணும், பத்து தான் வருது. அப்ப இது கிடையாது. இது ரெண்டையும் கூட்டு முப்பது, மைனஸ் பண்ணா வருது எட்டு தான் வருது. அப்ப இதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது. இது ரெண்டையும் கூட்டு, ரெண்டையும் கூட்டினா முப்பது வருதா? முப்பது வருது. இருபத்தொன்னுல இருந்து ஒன்பது பட்சம் வருது, பன்னெண்டு வருது. இது ரெண்டையும் கூட்டினா என்ன வருது? முப்பது வருது. சரியா? கைச்சா என்ன வருது? எட்டு. அப்ப இதுவும் கிடையாது. அப்ப ஆப்ஷன் பி இருபத்தொன்னு கமா ஒன்பது என்பது சரியான விடை. இது ஆப்ஷன் வச்சு போறது. நீ இதுல போடுற அப்படின்னாக்கா என்ன பண்ணிக்கலாம்? இப்ப ரெண்டையும் கூட்டிக்கலாம். இந்த ஒய்க்கு Y cancel, two X equal to எவ்வளவு கிடைக்க போகுது? நாற்பத்தி ரெண்டும் கிடைக்கும். அப்ப எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தொன்னு, எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தொன்னு முடிஞ்சு. ஆப்ஷன்லையும் சரி ஒரே இடத்துல தான் இருபத்தொன்னு கொடுத்துறாங்க. ஸோ ஆப்ஷன் பேஸ் பண்ணி என்ன பண்ணலாம்? இருபத்தொன்னு போடலாம். இல்லை என்ன பண்ணிக்கலாம்? எக்ஸோ சப்ஸ்டிட் பண்ணி இருபத்தொன்னு பிளஸ் ஒய் ஈக்குவல் டு முப்பது. அப்போ ஒய் ஈக்குவல் டு முப்பது மைனஸ் இருபத்தொன்னு, ஒய் ஈக்குவல் டு ஒன்பதுன்னு கிடைக்கும். சரியா? நீங்க ப்ரொசீஜரா போட்டாலும் சரி, இல்லை ஷார்ட்கட்ல போட்டாலும் சரி, ஆப்ஷன் ஒரு சில நேரத்துல தெரியல பண்ணிக்க, ஆப்ஷன் இருக்கிற நம்பர் தானே வரப்போகுது. அப்போ ஆப்ஷன்ல இருந்து ஒர்க் அவுட் பண்ண ட்ரை பண்ணு. சரியா? ஓகே, கொஸ்டின் நம்பர் முப்பத்தி மூணு. ஒரு வகுப்பில் பதினெட்டு ஆண்கள் நூத்தி அறுபது சென்டிமீட்டர் மேல் உயரமாக உள்ளனர். இவர்கள் மொத்த ஆண்களில் மூணு பை நாலு பங்கு. மொத்த ஆண்களில் மூணு பை நாலு பங்கு எவ்வளவு இருக்காங்க இருக்காங்க எவ்வளவு பேர்னா பதினெட்டு ஆண்கள், பதினெட்டு பேர் கொடுத்துறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணிக்கலாம்? த்ரீ பை நாலு பங்கு ஈக்குவல் டு என்ன நினைப்பாங்க? பதினெட்டு இன்ட்டு ஆண்கள், பதினெட்டு இன்ட்டு ஆண்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரியா? இப்ப என்ன பண்ண போறேன்னா இங்க ஆண்கள் மட்டும் வச்சுக்கிறேன். ஆண்கள் மட்டும் எவ்வளவு எனக்கு தெரியணுன்றதால இந்த மூணு பை நாலு கூட என்ன பண்ணி போற, இங்க வந்துச்சுனாக்கா இது ஒன்றா ஆயிடும், பெருக்கலாம் மாறிடுமா? ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு, அப்ப நாலாறு இருபத்தி நாலு. அப்ப மொத்தம் எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னா இருபத்தி நாலு ஆண்கள். அந்த வகுப்புல மொத்தமா இருபத்தி நாலு ஆண்கள் இருப்பாங்க. இது கண்டுபிடிச்சிச்சு. அடுத்து ஆண்கள் அந்த வகுப்பில் உள்ள மாணவர்களில் டூ பை த்ரீ பங்கு. அப்ப மூணு பங்குல ரெண்டு பங்கு யாரு? பாய்ஸ். ரெண்டு பங்கு பாய்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டு பங்கு அப்படின்றது எவ்வளவு? இருபத்தி நாலு. டூ எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி நாலுனா எக்ஸ் ஈக்குவல் டுனா கிடைக்கும் போது பன்னெண்டு அப்படின்னு கிடைக்கும். சரியா? அப்ப ரெண்டு பங்கு இருபத்தி நாலுனா மூணு பங்கு இருப்பாங்க, டூ பிளஸ் ஒன்னு, அப்ப ரெண்டுன்றது இருபத்தி நாலு, ஒன்று பன்னெண்டு. அப்ப என்ன கொஸ்டின் கேட்கறேன்னா பெண்கள் எத்தனை பேர்னு கேட்டானா, so option B twelve is right answer. பன்னெண்டு என்பது சரியான விடை. சரியா? ஸோ அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி நாலு, நூறு மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் ஒய் என்றால் எது சரி அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? இருக்க மாதிரி எடுத்து எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் நூறு minus X equal to Y. So இப்போ என்ன பண்ணிக்க போறோம்னாக்கா இந்த மைனஸ் எக்ஸ் வந்தா போச்சுன்னா பிளஸ் எக்ஸ் ஆயிடும். நூறு ஈக்குவல் டு எக்ஸு பிளஸ் ஒய் அப்படின்னு கிடைக்கிற போது இப்போ என்ன பண்ணிக்க போறாங்க? இந்த நூறு இங்கிருந்து அந்த எடுத்துட்டு போனாக்கா டிவைட்ல போயிட போகுது. இது ஒரு மடங்கு நத்தம், ஒரு நூறு நூறுன்ற மாதிரி X plus Y divided by நூறுன்னு கிடைக்கும். அப்போ X plus Y divided by நூறு ஈக்குவல் டு ஒன்று. So option D is right answer. Option D என்பது சரியான விடை. ஓகே, அடுத்த கொஸ்டின் போல. கொஸ்டின் முப்பத்தாறு, முதல் நாற்பத்தஞ்சு ஏழன்களின் கூடுதல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முதல் நாற்பத்தஞ்சு ஏழன்களின் கூடுதல் அப்படின்னு கேட்கறதுல இப்போ ஏழன்களின் கூடுதலுக்கான ஃபார்முலான்னு பார்த்தோன்னா n into n plus one by two, அதுதான் formula. N into n plus one by two. அப்போ இங்கே என்னன்றது எவ்வளோ? நாற்பத்தஞ்சு போயிடுவாங்க. ஸோ நாற்பத்தி அஞ்சு இன்ட்டு என் ப்ளஸ் ஒன்று நாற்பத்தாறு டிவைடட் பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, பெருக்கி கொடுத்தா ஆன்சர். ஸோ கடைசியாக பார்த்தோன்னா மூணு அஞ்சு பாஞ்சு, அஞ்சுன்னு முடியணும். So option A answer over. Answer over. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா ஸோ இங்கே அஞ்சுன்னு இருக்குது, இங்கே மூணுன்னு இருக்குது. மூணால பெருக்கும் போது மூணு அஞ்சு பாஞ்சு, கடைசி அஞ்சுன்னு தான் முடியும். அஞ்சுன்னு ஒரு இடத்துல தான் முடியுது. அப்போ வேலை முடிஞ்சு. Option A is right answer. அப்படின்னா செக் பண்ணிக்கோ. ஸோ நாற்பத்தி அஞ்சு இன்ட்டு இருபத்தி மூணு பெருக்குனா அதே தான் கிடைக்க போகுது. மூஞ்சு பாஞ்சு கஞ்சி, மீதி ஒன்று, மூணா பன்னெண்டு, ஒன்று பதிமூணு. அதே மாதிரி ரெண்டு அஞ்சு பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று, ரெண்டு நாலு ஒன்று எட்டு, எட்டு ரெண்டு ஒம்பது. சரியா? அஞ்சு மூணு பத்து ஒன்று பதினொன்று, ஆயிரத்தி சாரி ஒன்று ஒம்பது பத்து, ஆயிரத்தி முப்பத்தஞ்சு, ஆயிரத்தி முப்பத்தஞ்சு என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஏழு, மிகச்சிறிய பகா எண் எது அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? இப்ப ஜீரோ அப்படின்றது பகை எண் கிடையாது, பகை எண் கிடையாது. அதே மாதிரி ஒன்று என்பதும் பகை எண் அல்ல, பகா எண் அல்ல. அப்ப ரெண்டு தானே அது மிகச்சிறிய பகை எண். மிகச்சிறிய பகை எண் அப்படின்னா ஏன்னா டிவைடிங் ஃபேக்டர் போட்டா ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு அப்படின்னு போயிருப்பாங்க. ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்பு நம்பர் தான். இரட்டைப்படை எண்களிலேயே ஒரே ஒரு பகை எண் ரெண்டு மட்டுமே. ரெண்டை தவிர அனைத்து இரட்டைப்படை எண்களும்னா தான் பகை எண்களாகும். மூணு என்பது பகை எண் தான். அவங்க கேட்டது மிக சிறிய பகை எண் கேட்டாங்க. அப்ப ரெண்டு என்பதே சரியான விடை. சரியா? அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி எட்டு, இரு எண்களின் கூடுதல் ஐம்பத்தஞ்சு. ரெண்டு நம்பரோட கூடுதல் ஐம்பத்தஞ்சு, அவற்றின் வித்தியாசம் ஏழு எனில் அந்த எண்களை காண்க அப்படின்னு கேக்குறாங்க. ரெண்டு நம்பர் கூட்டினா ஐம்பத்தஞ்சு வரணும், டிஃபரன்ஸ் வந்து ஏழு வரணும். சரியா? ஆப்ஷன்ல இருந்து போலாம். இது ரெண்டையும் ஃபர்ஸ்ட் கூட்டி மேல கூட்டினா கிடைக்கும் ஐம்பத்தி அஞ்சுன்னு கிடைக்கும். சரியா? முப்பத்தொன்னு இருபத்தி நாலு கூட்டினா ஐம்பத்தஞ்சு, ரெண்டையும் கழிச்சுக்கலாம். முப்பத்தொன்னு வந்து இருபத்தி நாலு போச்சுன்னா நாலு ஏழு பதினொன்னு கிடைக்குமா? ரெண்டே அப்புறம் இருபத்தொன்னு மாதிரி அப்போ ஏழு கிடைக்கும். இது இருக்கலாம், இது இருக்கலாம். பத்து மூணு கூட்டினா பதிமூணு தான் வருது, அப்ப இது இல்லை. நாற்பது பதினஞ்சு கூட்டினா இது ஐம்பத்தி அஞ்சு வருது. டிஃபரன்ஸ் பார்த்தானா வருது இருபத்தஞ்சு, அப்ப இதுவும் கிடையாது. சரியா? ஸோ அடுத்து இருபத்தஞ்சு முப்பது கூட்டினா ஐம்பத்தஞ்சு, டிஃப்ரெண்ட் அஞ்சு, அப்ப இதுவும் கிடையாது. So option A is right answer. அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மெத்தடு தான். X plus Y equal to ஐம்பத்தி அஞ்சு, X minus Y equal to ஏழு. இந்த minus Y plus Y cancel ஆகிடும். எக்ஸ் எக்ஸ் கூட்டினாது டூ எக்ஸ் ஈக்குவல் டு அறுபத்தி ரெண்டு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்க போகுது?
அறுபத்தி ரெண்டு டிவைடட் பை ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு ஓ ரெண்டு ரெண்டு முப்பத்தி ஒன்று அப்படின்னு கிடைக்கும். முப்பத்தி ஒன்று ஒரு இடத்துல தாங்குது. So option A is right answer. நீங்க அப்படியும் ஒர்க் அவுட் பண்ணி போடலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஓகே, கொஸ்டின் முப்பத்தொன்பது, விகிதமுறு எண்களின் கூட்டல் சமன்னியங்கிறாங்க. So option A zero is right answer. For example ஏதோ ஒரு நம்பர் எடுத்துக்கோ, இப்ப ஒன்று பை அஞ்சுன்னு வச்சுக்கோ. சரியா? இது ஒரு விகிதமுறை எண்ணு. இதோட தலைகீழ் கூட்டல் தான் இருப்பாங்க, விகிதமுறை எண்கள் கூட்டல்னு சொல்லியிருப்பாங்க. இதோட தலைகீழ் கூட்டல்னாக்கா மைனஸ் ஒன்று பை அஞ்சு ப்ளஸ் போட்டு மைனஸ் ஒன்று பை அஞ்சுன்னு எழுதியிருப்ப. ஸோ என்ன இருப்பாங்க, ரன்னிங் கூட்டணும் என்ன பண்ண போகுது, அடிச்சு கொடுத்தா இது ப்ளஸ் ஒன் பை அஞ்சு, இது மைனஸ் ஒன் பை அஞ்சு ஜீரோ தான் கிடைக்கும், ஜீரோன்னு தான் கிடைக்கும். விகிதமுறை எண்களின் கூடுதல் சொல்லும்போது ஜீரோ என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போடலாம். கொஸ்டின் நம்பர் நாற்பது, ஒன்று முதல் நூறு வரை எல்லா எண்களையும் எழுதினால் எத்தனை முறை மூணு எண்ணை எழுதியீர்கள், மூணு எண்ணை எழுதியீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஒன்று முதல் நூறு வரை எல்லா எண்களையும் எழுதினார், எல்லா எண்களையும் எழுதினால் மூணு எத்தனை முறை வரும்? சரியா? மூணு, பதிமூணு, அடுத்து என்ன முப்பது, இருபத்தி மூணு, முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு, அறுபத்தி மூணு, எழுபத்தி மூணு, எண்பத்தி மூணு, தொண்ணூற்றி மூணு. சரியா? அவ்வளோதான். இப்போ நம்பர் எண்ணிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது. மொத்தத்தில் வருவது இருபது முறை வருகிறது. சரியா? ஒன்று முதல் நூறு வரை எண்கள் எழுதினால் எத்தனை முறை மூணு வரும் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா இருபது முறை மூணுன்றதை எழுதியிருப்போம்.